சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. நமக்கு சமையலில் நல்லா இருக்கணும், சமையல் கம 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 கமன்னு வாசமாக இருக்கணும்னு என்ன, முதல்ல கை மணம் வேணும். கைக்கு ஒரு மணம் இருக்கே. சும்மா போட்டோமா இங்கிட்டு வந்தோமான்னு இருக்கக்கூடாது, அங்கனே நின்று கிண்டிக்கினே இருக்கணும். அப்புறம் வீக்லி ஒன்ஸு கருகப்பிலையும் கொத்தமல்லியும் ஓசியெல்லாம் வாங்கினா ருசி வராது. 2 ரூபாயா 5 ரூபாயா கொத்தமல்லி கட்டு கருவேப்பிலை எப்போவுமே நமக்கு என்ன பண்ணணும், பிளாஸ்டிக் கவரில் போட்டு டெய்லி கவர் மாற்றணும். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்டெல்லாம் வந்து நம்ம ரசத்துக்கு போடலாம், சூப்பிக்கு போடலாம். கொத்தமல்லி தலையை உடனே கழுவி வச்சிட்டோம்னா நம்ம அழுகி போயிடும். எப்போ எப்போ சமைக்கிறோமோ அப்போ எடுத்து தண்ணியில் போட்டுட்டு அலசிட்டு போகணும். தக்காளி பாருங்கள், இப்போ ரொம்ப சீப் இல்லை. தக்காளி நல்லா குள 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 குளன்னு நல்லா வேக போட்டு சமையலில் ருசி வேணால் என்ன வேணும், பாசிப்பருப்புக்கு ரொம்ப டேஸ்ட் இருக்குல்ல. அந்த காலத்திலே ராமர் நடந்து போகையில் என்ன பண்ணார், பாசிப்பருப்பை காட்டில் ஊற வச்சு அதோட விளையிற அந்த என்னென்ன விளையுமோ அந்த தானியங்களை போட்டு முளை கட்டி அதைத்தான் உப்பு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே போனாங்க. பாசிப்பருப்பு பச்சரிசியெல்லாம் என்ன ஆச்சாரமானது, மடியானது, விரதத்துக்கு ஏற்றது. பாசிப்பருப்பு தக்காளி பச்சடி சாம்பார் ரொம்ப துவரம் பருப்போட பாசிப்பருப்புக்கு சுவை கூட. ஒரு உருளைக்கிழங்கு ஒன்றோ ரெண்டோ குட்டி குட்டியான வயசான உருளைக்கிழங்கெல்லாம் குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதோட பூண்டு நச்சு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுட்டு அதை வந்து எண்ணெயில் எத்தனோண்டு எண்ணெய் அள்ளி ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சிருங்களே, ரொம்ப டேஸ்ட்டாக கம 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 கமன்னு வாசம் வரும் பாருங்கள். அதே மாதிரி கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சு ஒரு டப்பாவில் கவுத்து வச்சோ துணியில் கட்டி வச்சோ முளை கட்டிட்டு கொண்டக்கடலையோ சுண்டக்கடலையோ தட்டைப்பயிரோ பயறு வகைகள் தினம் சேர்த்துக்கிட்டால் அவ்வளவு நல்லது. அதை குக்கர் சாதம் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். குக்கர் சாதம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அழகாக நல்ல குக்கர் சாதம் மட்டும் கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் ஊறணும், இல்லை 1/2 அன் ஹவர் ஊறணும். தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றணும். 1க்கு 3, நாம் குழைவாக வருகிறோம் 4 கூட ஊற்றலாம். அதை தண்டு போட்டு பாருங்கள், இத்தினோண்டு புளி கரைச்சி சூப்பராக தண்டு போட்ட கம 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 பெப்பர் சீரகம் போட்ட ரசம் சூப்பராக இருக்கா? கல்யாண பொண்ணி ரைஸு. நம்ம என்னன்னாலும் அன்பு இருந்தால் என்ன சாதம்னாலும் அன்போடு இருக்கணும், அன்பு இருக்கணும், கை மணம் இருக்கணும். அப்போ வந்து சாப்பாடு தானே ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு ருசி வரும். அப்படியே பிணைஞ்சு கையில் அப்படியே கையெல்லாம் நமக்கு ருசி வர மாதிரி சாப்பிட்டுட்டு ஸ்டைலெல்லாம் இருக்கக்கூடாது சாப்பாட்டில், இறங்கி சாப்பிடணும் சாப்பாடு. வாங்க அப்பத்தா வீட்டுக்கு வாங்க, பார்க்கையிலேயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத நினச்சி பாருங்கள். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இதுவே எனக்கு போதும். <laughs> வாங்க அத்தா, எல்லாரும் வெளிநாட்டில் இருக்க பிள்ளைய, இங்கே இருக்க பிள்ளைய, பக்கத்தில் இருக்க பிள்ளைய, அப்பத்தா ஆயா வீட்டுக்கு வாங்க அத்தா சாப்பிட. வேணுங்கிறத நினச்சிக்கிட்டே பாருங்கள். கட்டி தயிர், உருளைக்கிழங்கு பொரியல், கொண்டக்கடலையோ சுண்டக்கடலையோ தட்டை பயிரோ ஒரு இது டெய்லி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. தக்காளி பச்சடி. இதுவே காய்கறி இருந்தால் காய்கறி போடலாம். குடமிளகா போடலாம், கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம், வெண்டைக்காயை வதக்கி போடலாம். வாங்க சாப்பிட வாங்க, அப்பத்தா வீட்டுக்கு வாங்க வாங்க. குட்.